வணக்கம் நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எங்கேருந்து வீடியோ எடுக்கிறோம்னா, நம்ம வாணகிரி மீனவ கிராமத்துலேருந்து வீடியோ எடுத்திருக்கோம், ஆறுபாறுலேருந்து. இன்றைக்கி காற்று கடல் ரொம்ப சீற்றமாக இருக்குது. காரணம் என்னென்னு, புயலுக்கு எது அறிகுறியா என்னென்னு தெரியல. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சரியான காற்று கடலாக இருக்குது. கடல்னா நேற்றுலாம் அமைதியாக தான் இருந்தது. இன்றைக்கி தான் சரியான காற்று கடலாக இருக்குது. இன்றைக்கி யாருக்குமே தொழிலுக்கு போகலை. ஏன்னா ஒரு சில போட்டுக்கு வந்து துணிச்சலாக ஒரு 6-7 போட்டு தான் நம்ம கிராமத்துலேருந்து ஒரு 200 போட்டு இருக்கும். ஒரு 6-7 போட்டு தான் துணிச்சலாக கடலுக்கு போனாங்க. அதில் ஒரு போட்டு நம்ம கரையை மீன் பிடிச்சிட்டு கடலுக்கு போயிட்டு கரையை வரதை தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அவங்க சரியான முயற்சியிலையும் ரொம்ப ஆறாவரத்துலேயும் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் கர்ணம் தவறுனாலும் கல்லில் மரணங்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை. பாருங்க, துணிச்சலாக போயிட்டு வர்றது அது ஒரு தைரியம் தான் அவங்களுக்கு. அதுலேயும் ரொம்ப ஆர்வத்தோடு போயிட்டு கடலுக்கு போயிட்டு வந்து திரும்பிட்டு சின்ன ஒரு அலை வந்து பிடிச்சாலும் தாக்குனாலும் போட்டு வந்து கவுந்து ரொம்ப பாதிப்பு உண்டாக்கும். ஓகே, வெற்றியாக போயிட்டாங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு பயம் கிடையாது. நல்ல கரைகளை நல்லா போயிட்டாங்க. சரியான காற்று கடல். கடல்லாம் பாருங்கள், சரியான ரஃப்பு. இன்னைக்கு தேதி எப்படின்னா, இன்னைக்கு தேதி 11 3வது மாதம் 2025. நம்ம வீடியோவில் அதிகமாக கவர் ஆக மாட்டுது. மொபைலில் கவர் பண்ணுறதுனால சரியான கவரேஜ் இல்லை. ஓகே, மீண்டும் சந்திப்போம்.